அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்திலே நாகமானை குறித்திருக்கிறது. இந்த நாகமான் பாருங்க, அவன் குஷ்டரோகியா இருக்கிறான். அவன் குஷ்டரோகியா இருக்கிறான். ஆனா ஒரு பெரிய தளபதியா இருக்கிறான் பாருங்க, ஒரு கேப்டனா இருக்கிறான். ஆனா அவனுக்கு குஷ்டரோகம். அப்ப இந்த சூழல் எப்படிப்பட்ட சூழல்னா, அவன் பெரிய ஆளு, ஆனா அவனுக்கு ஒரு பிரச்சனை. அவன் ரொம்ப நல்லவன், அவனுக்கு ஒரு பிரச்சனை. அப்ப இன்னைக்கு ஒருவேளை அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வெளியே சொல்ல முடியல, தீராத ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இன்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அதற்கு ஒரு தீர்வை கொண்டு வருகிறார். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஆண்டவருக்கு ஒண்ணுமே இல்லை பாருங்க. அந்நாட்களே குஷ்டரோகம் நீங்குவது முடியாத ஒண்ணு, தீர்க்காத ஒண்ணு. அது அப்படி நடக்கவே நடக்காது. அப்படி வந்துட்டா அவ்வளவுதான். ஆனா ஆண்டவர் நாகமானுக்கு சுகம் கொடுத்தார். இன்னைக்கு ஒருவேளை டாக்டர்ஸ் கைவிட்டு இது இப்படிதாங்க இருக்க போது, ரொம்ப ரேர் கேஸுங்க அப்படின்னு ஒருவேளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்களா? அல்லது நீங்க நிறைய ஸ்டேஜை கடந்தீங்க அப்படின்னு கைவிட்டுட்டாங்க. நீங்க கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை சுகமாக்குவேன், நான் உன்னை சுகமாக்குவேன், நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். வார்த்தையில் உண்மை உள்ளவர் உங்களை சுகமாக்குவார், தமது வசனத்தை அனுப்பி உங்களை குணமாக்குவார். ஆமென். அப்ப நாகமான் பாருங்க, அந்த 5:14 படிக்கிறேன். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் முழுங்கின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். அப்ப இந்த நாகமான் குஷ்டரோகத்தை நீக்க ஒரு வழி சொல்றான் பாருங்க ஊழியக்காரன். என்ன சொல்றான்? யோர்தான் நதியிலே 7 முறை நீ ஸ்நானம் பண்ணு. அவனை பார்க்க கூட இல்லை, ஆனா சொல்லிட்டான், நீ போய் ஜஸ்ட் ஜோர்தான் ரிவர்ல போய் 7 தண்ணி குளிச்சுட்டு போடா அப்படி. அவனுக்கு கோவம் வந்துச்சு, என்ன ஒரு கனப்படுத்தலையே இவன், நான் ஒரு தேசத்து சீரியா தேசத்துல நான் ஒரு பெரிய தளபதி, ஆனா இவனை மதிக்க கூட இல்லையே. ஆனா அவன் ஊழியக்காரன் சொல்றான் பாருங்க, நீங்க பெரிய காரியம்னு சொல்லி நான் செஞ்சிருப்பீங்களே, அவன் ஒரு சின்ன எளிமையான தானே சொல்றான், அதையே செய்ய மாட்டீங்க. இன்னைக்கு நிறைய நேரம் லாஜிக் இல்லாத சில காரியங்களை கர்த்தர் செய் அப்படின்னு சொல்றப்ப நம்ம அதுல லாஜிக்கை யோசிக்கிறோம். அது எப்படி அது நடக்கும்? ஆண்டவர் சொல்றாரு நீ போன, எப்படி நான் போக, அங்க இருட்டா இருக்கே. ஆண்டவர் அந்த மனுஷன் போய் பேசுறாரு, நான் போய் எப்படி பேச, அவனுக்கே நீ பிடிக்கலையே. ஆண்டவர் போய் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்றாரு, இது அவுட் ஆஃப் சீசனா இருக்கே. அப்ப நம்ம லாஜிக் மைண்ட காடோட கால்குலேஷன்ல கொண்டு வரோம் பாருங்க. தேவனுடைய கணக்குகளிலே நம்ம இந்த லாஜிக்கை கொண்டு வந்தோம்னா இடிக்கும். 5 அப்பம் 2 மீன், அதை ஒரு பையன் தான் சாப்பிடலாம், மிஞ்சி போனா இன்னொரு பையன் சாப்பிடலாம். ஆனா ஆண்டவரோட கால்குலேஷன் பாருங்க, 5000 பேர்.
நம்பவே முடியல. அதுதான் ஆண்டவர். அப்ப இங்க இவன் சொல்றான், பெரிய காரியத்தை சொன்னா செஞ்சிருவீங்க, ஸ்நானம் பண்ணுதானேயா சொல்றான், பண்ணுங்கயா. இவன் உடனே தேவ மனுஷன் வார்த்தையின்படி, வேலைக்காரன் வார்த்தையெல்லாம் இல்ல, தேவ மனிதன் என்ன சொன்னானோ அதுக்கு கீழ்ப்படிய தன்னை அர்ப்பணித்து 7 முறை ஸ்நானம் பண்ணுகிறான். அற்புதம் நடந்தது. அதுதான் ஒரு ரெஸ்டரேஷன் நடந்திருக்கு. அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். அப்போ ஒரு ரெஸ்டரேஷன் நடந்திருக்கு. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில ஒரு ரெஸ்டரேஷன், ஒரு திரும்ப கட்டுதல். கர்த்தர் உங்க வாழ்க்கையில நீங்க எதை இழந்திருக்கிறீங்களோ உங்களுக்கு மறுபடியும் திரும்ப கொடுக்க போகிறார். நீங்க இழந்து போன அந்த நற்பெயரை திரும்ப கொடுக்க போகிறார். நீங்க இழந்து போன அந்த சமாதானத்தை திரும்ப கொடுக்க போகிறார். நீங்க இழந்து போன அந்த குடும்ப வாழ்க்கை ஆண்டவர் திரும்ப கொடுக்க போகிறார். நீங்க இழந்து போன உறவுகள் உங்களை தேடி வர போறாங்க. இந்த நாள் ஒரு ரெஸ்டரேஷன் டேயா இருக்க போகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களை தாழ்த்துங்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்யுங்கள், மகிமை விளங்கும். இந்த நாள் உங்க வாழ்க்கையில திரும்ப கட்டுதலின் நாளா இருக்க போகிறது. அன்று நாகமானுடைய குஷ்டத்தை நீக்கின கர்த்தர் அந்த வல்லமையை உங்க வாழ்க்கையில அனுப்பி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். பெரிய காரியங்கள் இன்று நடக்கும். திரும்ப கட்டப்படுவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.